Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். ஏசாயா புஸ்தகம் இரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். அன்பு தேவப்பிள்ளே, தேவை என்றால் உங்களை தெய்வத்தை விட உயர்ந்தவன், உயர்ந்தவள், இரக்கத்தின் மறுரூபம், கருணை வள்ளல், அன்பின் சொருவி என்று முகஸ்துதி பாடுவார்கள் அந்த ஜனங்கள். அவர்கள் காரியம் முடிந்து விட்டால் உங்களை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். தேவப்பிள்ளே, நீங்கள் அவர்களுக்கு முன்னால் நடந்து போனாலும் உங்களை அவர்களுக்கு தெரியாதது போல மரமாக நின்று விடுவார்கள். அல்லேலூயா. தேவப்பிள்ளே, நீங்கள் எப்படின்னா நீங்களாக பேசினாலே, நீங்க போய் நான் தான் நீங்க உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி நீங்களாக பேசினாலும் ஏதோ புதிய நபரிடம் பேசுவது போல, ஏதோ புதிய ஆளிடம் பேசுவது போல பேசுவார்கள். உங்களை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். இன்னும் வேதத்தில் பார்ப்போமானால், உங்களுக்காக எப்படி உங்க உமக்காக எனது உயிரையே தருவேன் என்று யார் சொன்னா? ஆண்டவருக சீசன் பேதுரு இயேசுவிட இயேசுவிட்ட சொல்றாரு, நான் உமக்காக ஜீவனையே கொடுத்துருவேன்னு. ஆனா அதுக்கு கொடுக்க சான்ஸ் கிடைச்சி. ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, அந்த ஜீவனை விடும் முதலாவது தருணத்திலே இயேசுவை மறுதலித்து சபித்தான். இவர் இவர் யாரோ என்று சபித்து விட்டான். ஹல்லேலூயா. அதுபோல கூடவே இயேசுவுக்கு கூடவே இருந்து பணப்பையையும் வைத்திருந்த யூதாஸ் பணத்திற்காக இயேசுவை காட்டி கொடுத்தான். அதுபோல இயேசுவை பிடிக்க போர் செய்வர்கள் வந்தபோது கூட இருந்த அத்தனை பேரும் சீசர்களும் ஓடி போனார்கள். தேவப்பிள்ளை, உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு அவர்களை தெரியும் இவர்களை தெரியும் என்று ஒரு நாளும் நினைக்காதீங்க. ஏனென்றால் உங்களுடைய எந்த ஒரு காரியத்திற்கும் முழுமையான தீர்வாக அவர்கள் யாரு, அந்த நம்ம நீங்க சொல்ற அவர்கள் இவர்கள் அந்த நபர்கள் இருக்கவே முடியாது. தேவப்பிள்ளை, இதை குறித்து வேதம் இப்படியாக கூறுகிறது. எப்படி? மனுஷனுடைய உதவி விருதா. எனவே நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவை நம்புவோம். இயேசப்பாவை நூற்றுக்கு நூறு நம்புங்க. ஏன்னா அவர் தான் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, நம்ம வியாதிகளுக்காக, நம்ம துக்கங்களுக்கு, துயரங்களுக்காக எல்லாம் மாறுவதற்காக சிலுவையில ரத்தம் சிந்தினார். நமக்காக தன்னுடைய ஜீவனே கொடுத்த ஆண்டவர் இந்த உலகத்துல யாராலும் கொடுக்க முடியாது. பிள்ளையே, அந்த இயேசுவை நம்ம நம்புவோம். ஆண்டவரை நம்பின ஜனங்கள் வேதத்திலையும் சரி, இந்த உலகத்துல இருக்கிற சரி, அநேக பேர் இயேசப்பாவை நம்பின ஜனங்கள் யாருமே ஒருபோதும் வெட்கப்பட்டு போகவே இல்லை. அது மோசையா இருந்தாலும், ஆரோனா இருந்தாலும் சரி, தானியேலா இருந்தாலும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவா இருந்தாலும் சரி, எலியாவா இருந்தாலும், இயேசப்பாவை நம்பின ஒருத்தரும் இதுவரை வெட்கப்பட்டதே இல்லை. உங்களையும் வெட்கப்படுத்த அவர் விடவே மாட்டாதே பிள்ளை. இதுவரை வெட்கப்பட்ட இடத்தில் நீங்க எந்த இடத்துலலாம் தலை குனிஞ்சு வெட்கப்பட்டு ஏமாற்றம் அடைந்து நீங்க என்னென்ன சூழ்நிலையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல, எப்படி வெட்கப்பட்ட அந்த இடத்துல ஐயசப்பா உங்களை தலை நிமிர செய்வார். ஹல்லேலூயா. அதனால இயேசப்பாவை நூற்றுக்கு நூறு நம்புவோம். அவரை நம்பும் போது வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். இந்த உலகத்துல எந்த மனுஷனையோ மனுஷியோ நம்ம தலை நிமிர்ந்து பார்த்து இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு நடந்தோம்னா கண்டிப்பா என்ன என்றைக்காவது ஒரு நாள் தேவப்பிள்ளை நம்ம வெட்கப்பட்டு போவோம். ஆனா நம்ம இயேசப்பா மட்டும்தான் வெட்கப்பட்ட இடத்துல தலை நிமிர செய்கிறவர், அவமானப்பட்ட இடத்துல தலை நிமிர செய்கிறவர், வெந்து நொந்து போய் இருந்த இடத்துல தலை நிமிர செய்கிற தேவன். உலகத்தாரே நம்மளை அற்பமா நினைக்கும் போது நம்மளை த நம்மளை என்ன செய்வ நம்ம தலையை நிமிர்ந்து நிற்க செய்கிற தேவன். ஹல்லேலூயா. அந்த இயேசப்பாவை விசுவாசித்து வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வோம் தேவப்பிள்ளை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் இரக்கமும் தயவும் உங்களோடு இருந்து தங்கி நடத்துவதாக. ஹல்லேலூயா. நூற்றுக்கு நூறு உங்களோடு கூட இருந்து அது தங்கி நடத்துவதற்காக அல்ல ஜெபிப்போறோம். சரியா? இனி தேவன சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஏசப்பா, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் மனிதர்களை மனுஷிகளை நம்பி நம்பி ஏமாற்றப்பட்டது, வேதனைப்பட்டது, அவமானப்பட்டது, நொந்து போனது, மனம் பதறி போனது, வெட்கப்பட்டது போதும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், தோல்விக்கு மேல் தோல்வியினாலும், வேதனைக்கு மேல் வேதனையினாலும், மனிதர்களின் மனுஷிகளின் சூழ்ச்சியினாலும், நம்பிக்கை துரோகத்தினாலும் பட்டது பட்டது போதும் ஆண்டவரே. இனி ஆண்டவரே உம்மையே ஏசப்பா, இனி ஏசப்பா உம்மையே நூற்றுக்கு நூறு ஆண்டவர் நம்பி விசுவாசித்து வாழ எங்களை உதவி செய்யுங்க ஏசப்பா, உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மேல் உள்ள நம்பிக்கை விசுவாசம் எங்களிடத்தில் பெருக செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் விழுந்து போன இடத்தில், விழுந்து போன எல்லா இடத்திலும் எங்களை தலை நிமிர்ந்து இருக்க செய்யுங்க ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் விழுந்து போகாதபடி எங்களை என் காத்து கொள்ளுங்க ஏசப்பா என்று இந்த நேரம் இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கும் இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் உம்மேல் உள்ள விசுவாசத்தில் பெருக செய்து ஆண்டவரே, இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் உம்மேல் உள்ள விசுவாசத்தில் பெருக செய்து ஆசீர்வதிப்பார் ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.